ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن العظيم: هو الذي خلقكم من نفس واحدة وجعل منها زوجها ليسكن إليها. صدق الله العلي العليم. قال نبينا صلى الله عليه وسلم: لقد قلت كلمة لو مزج بها البحر لمزجته، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய ஏக இறைவன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமத்தை போற்றி புகழ்ந்தவனாகவும், மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்து நல்ல உபதேசங்களை செவிமடுத்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறையின்றி நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கைக்கு தேவையான நிம்மதியை நம்முடைய குடும்ப வாழ்க்கையில், இல்லற வாழ்க்கையில் அல்லாஹு தஆலா அமைத்து தந்துள்ளான். ஒரு மனிதன் அவனுக்கு எவ்வளவு கவலைகள், எவ்வளவு வருத்தங்கள், எவ்வளவு கஷ்டங்கள் அவனுடைய மனதிலே இருந்தாலும் தன்னுடைய வீட்டிற்கு அவன் வருகிற பொழுது, மனைவியோடு அவன் இருக்கிற பொழுது, தன்னுடைய குழந்தைகளை அவன் பார்க்கும் பொழுது வெளியிலே இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் எல்லா கவலைகளும் அந்த குடும்பத்திற்குள்ளே இல்லற வாழ்க்கைக்குள்ளே வரும் பொழுது அவனுக்கு எல்லாமே மறந்து விடுகிறது. அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான நிம்மதியை இல்லற வாழ்க்கையில் அல்லாஹு தாலா அமைத்து கொடுத்துள்ளான். ஒரு காலத்திலே அன்றைக்கு வாழ்ந்த மக்களுடைய நம்பிக்கை எவ்வாறு இருந்தது என்று சொன்னால், இறைவனுடைய அன்பை பெற வேண்டும் என்றால் சன்னியாசியாக துறவரம் மேற்கொண்டு வாழ்வதுதான் அதற்கு ஒரே வழி என்று அன்றைக்கு இருந்த எல்லா மதங்களும் அப்படித்தான் நம்பிக்கொண்டிருந்தது. ஒரு மனிதன் பத்தினித்தனமாக இருக்க வேண்டும், இறைவனுடைய அன்பை பெற வேண்டும், எந்த தொல்லையும் இல்லாமல் இறைவனை வணங்க வேண்டும், இதற்கு ஒரே வழி துறவரம், திருமணம் முடிக்காமல் குடும்பத்தை கவனிக்காமல் இவைகளை எல்லாம் தியாகம் செய்து துறவரம் மேற்கொண்டால் மட்டும்தான், சன்னியாசியாக வாழ்ந்தால் மட்டும்தான் இறைவனுடைய அன்பை பெற முடியும் என்று ஒரு காலத்திலே அன்றைக்கு இருந்த எல்லா மதங்களும், ஏன் இன்றைக்கும் கூட சில மதங்களுடைய கொள்கைகளை நாம் பார்க்கலாம். ஆனால் இவைகள் எல்லாவற்றிற்கும் மத்தியில் இஸ்லாம் மட்டும்தான் இறைவனுடைய அன்பை பெற வேண்டும் என்றால், ஈமானிலே பாதியை அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் அவன் திருமணம் முடிக்க வேண்டும். திருமண வாழ்க்கையில்தான் ஒரு மனிதன் இறைவனுடைய அன்பை பெற முடியும், பொருத்தத்தை பெற முடியும் என்று நபி அவர்கள் சொல்வார்கள். லா ரஹ்பானியத ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்திலே துறவரம் என்பது கிடையாது என்று சொல்வார்கள். எல்லா மதங்களும் இறைவனுடைய அன்பை பெறுவதற்கு துறவரத்தை சொல்லும் பொழுது இஸ்லாம் மட்டும்தான் துணிச்சலோடு எதற்கும் தயங்காமல் இறைவனுடைய அன்பை பெறுவதற்கு இல்லற வாழ்க்கையை கடந்தாக வேண்டும் என்று இஸ்லாம் ஒரு அழகிய கருத்தை முன்வைத்தது. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, குடும்ப வாழ்க்கை என்பது, இந்த குடும்ப வாழ்க்கையில் அன்பும் இருக்கும், அரவணைப்பும் இருக்கும், அக்கறையும் இருக்கும், கட்டளையும் இருக்கும், சமாதானமும் இருக்கும், கோபம், இப்படி எல்லாம் நிறைந்த ஒரு அழகிய கோட்டை தான் குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை என்பது.
இந்த அழகிய கோட்டையை, இல்லறம் எனும் இந்த அழகிய கோட்டையை கட்டி காப்பது, அதை சிதையாமல் பார்த்து கொள்வது ஒவ்வொரு ஆண் மகனின் மீதும் அது தலையாய கடமையாக உள்ளது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய குடும்ப வாழ்க்கை, அதிலும் பெரும்பாலும் இஸ்லாமியர்களுடைய குடும்ப வாழ்க்கை எவ்வாறு இருக்கிறது என்பதை நாம் சொல்லவே தேவையில்லை. குடும்பத்திலே இருக்கக்கூடிய ஏறக்குறைய நிறைய பிரச்சனைகள் இன்றைக்கு வீதியில் தான் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. கணவன் கணவன் மனைவிக்கு இடையே சண்டை, குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையே சண்டை. இதற்கெல்லாம் தெளிவான காரணம் என்னவென்று பார்க்கும் பொழுது ஷரியத்து கூறக்கூடிய இல்லற வாழ்க்கையை நாம் தெரியாமல் இருப்பதுதான். ஒரு இல்லற வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பது எல்லாவற்றிற்கும் முன்மாதிரியாக இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முறையிலே நமக்கு வாழ்ந்து காண்பித்துள்ளார்கள். கிட்டத்தட்ட நபி அவர்களுடைய வாழ்க்கையில் பதினோரு மனைவிமார்களோடு அழகான முறையில் அவர்கள் வாழ்ந்து நமக்கெல்லாம் ஒரு அழகிய முன்மாதிரியாக அழகிய ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார்கள். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு காரியம்தான். நபி அவர்களுடைய அந்த வரலாற்றை எடுத்து பார்த்து மனைவிகளோடு அவர்கள் எவ்வாறு அன்பாக இருந்தார்கள், அக்கறையாக இருந்தார்கள், ஏதாவது ஒரு சிறிய மனஸ்தாபங்கள், சிறிய சண்டைகள் ஏற்படும் பொழுது எப்படி நபி அவர்கள் அதனை சமாளித்தார்கள், அங்கே எவ்வாறு உபதேசம் செய்தார்கள், வரம்பு மீறி நடக்கும் பொழுது அங்கே எவ்வாறு கண்டித்தார்கள், இது போல வரலாற்றிலே இருக்கக்கூடிய செய்திகளை நாம் படிப்பினையாக பெற்றுக்கொண்டு அதனை நம்முடைய வாழ்க்கையில் நாம் செயல்படுத்த வேண்டும். ஏனென்றால் பெண்களை பொறுத்தவரை அவர்களுடைய குணாதிசயங்களை நபி அவர்கள் குறிப்பிடும் பொழுது நமக்கு தெளிவாக ஒரு செய்தியை சொல்லிவிட்டார்கள். விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள், அவர்களுடைய நிலைமையும் வளைந்துதான் இருக்கும். அதை நேராக நிமிர்த்த நினைத்தாலும் விபரீதமாகிவிடும், வளைக்க நினைத்தாலும் விபரீதமாகிவிடும். அந்த வளைந்த அந்த விலா எலும்பு எந்த நிலைமையில் இருக்கிறதோ அதை அப்படியே வைத்து நீங்கள் சமாளித்துக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களுக்கு உபதேசம் செய்கிறார். எனவே இங்கே குடும்பத்திலே நிம்மதியை, சந்தோஷத்தை கட்டி காக்க வேண்டிய ஒரு முக்கிய பொறுப்பு ஆண்களிடத்திலே இருக்கிறது என்பதை இங்கே நாம் புரிந்து கொள்ளலாம். அல்லாஹு தஆலா மனைவியை ஏன் உங்களுக்கு நான் உருவாக்கி கொடுத்தேன் என்கிற அந்த காரணத்தை குர்ஆனிலே சொல்லும் பொழுது, ஹுவல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, உங்களை ஒரே ஒரு ஆன்மாவிலிருந்து தான் படைத்தேன். வஜஅல மின்ஹா ஸௌஜஹா, அதே ஆன்மாவிலிருந்து அதே உயிரிலிருந்து தான் அதற்கு தேவையான துணையையும் மனைவியையும் உங்களுக்கு நான் உண்டாக்கினேன். எதற்காக என்று காரணம் கூறும் பொழுது, லியஸ்குன இலைஹா, அந்த மனைவியின் பக்கம் நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பதற்காகத்தான் உங்களுக்கு ஒரு மனைவியை நாம் உண்டாக்கினோம் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். எனவே குடும்பத்திலே நிம்மதி சந்தோஷம் மட்டும்தான் அதிகமாக நிறைந்திருக்க வேண்டுமே தவிர அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த நியதியை மீறி இன்றைக்கு குடும்பத்திலே நிறைய சண்டைகள், நிறைய பிரச்சனைகள், இவை எல்லாவற்றிற்கும் முக்கிய காரணம் ஆண்கள் தங்களுடைய அந்த பொறுப்பை இன்னும் சரியாக உணரவில்லை. நபி அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள், அவர்களை நீங்கள் அனுசரித்து உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். அவர்களிடத்திலே தொண்ணூத்தி ஒன்பது குறைகள் இருக்கலாம். நபி அவர்களுடைய வார்த்தையை நாம் நன்றாக கவனிக்க வேண்டும். மனைவியிடத்திலே தொண்ணூத்தி ஒன்பது குறைகள் இருந்து குறைகள் இருக்கட்டும், ஆனால் ஒரே ஒரு நலவாவது, ஒரே ஒரு விஷயத்திலாவது அவள் உங்களுக்கு உங்களுக்கு பொருத்தமானவளாக இருப்பாள். அந்த ஒரு செயலை வைத்து நீங்கள் உங்களுடைய மனைவியோடு சந்தோஷமாக அனுசரித்து வாழ்ந்து கொள்ளுங்கள். எவ்வளவு ஒரு அழகிய வார்த்தை! வெறும் நபி அவர்கள் சொன்னதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு யாராலும் சாதிக்க முடியாத மிகப்பெரிய ஒரு சாதனையை ஒரே ஒரு மனைவியை வைத்துக் கொண்டு இன்றைக்கு சமாளிக்க முடியாமல் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை என்று கடைசியில் திருமணமான ஒரு சில வருடங்களிலேயே விவாகரத்து ஏற்படக்கூடிய இந்த காலத்தினுடைய நிலைமையை பார்க்கும் பொழுது நபி அவர்கள் அவர்களுடைய இல்லற வாழ்க்கையை வாழ்ந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. ஒரே நேரத்தில் ஒன்பது மனைவிகளோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன் உதாரணமாக நமக்கெல்லாம் வாழ்ந்து சென்றுள்ளார்கள். அதற்காக நபி அவர்களுடைய இல்லறம் என்றால் அவர்கள் ஒரு நம்முடைய மனதிலே ஒரு எண்ணம் வரலாம், அவர் ஒரு நபி, ஒரு இறை தூதர், இறை தூதருக்கு அவர்களுடைய மனைவிகள் எல்லாம் கட்டுப்பட்டுதான் ஆக வேண்டும், அவர்கள் எல்லாம் அமைதியாக எந்த விதமான ஆசைகளும் இல்லாமல், அப்படியே ஆசைகள் இருந்தாலும் அதனை மனதிலே பூட்டி வைத்துக் கொண்டு அதிகம் பேசாமல் அதிகம் விளையாடாமல் ஒரு இறை தூதரிடத்திலே எவ்வாறு கண்ணியமாக இருக்க வேண்டுமோ அப்படிதான் அவர்கள் இருந்திருப்பார்கள். அதனால் நபி அவர்களால் நிம்மதியாக இல்லற வாழ்க்கையை வாழ முடிந்தது என்று நாம் நம்முடைய மனதிலே ஒரு கேள்வி வரும். ஆனால் உண்மையில் வரலாற்றை எடுத்து பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களிடத்தில் அவர்களுடைய மனைவிமார்களும் இன்றைக்கு எவ்வாறு பெண்களிடத்திலே சில சில ஆசைகள், சில சில வேடிக்கையான விளையாட்டுக்கள், சில கிண்டலான பேச்சுக்கள், சில கேலியான பேச்சுக்கள் எப்படி இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்களிடத்திலே இருந்ததோ அதே போல்தான் நபி அவர்களுடைய மனைவிமார்களிடத்திலும் இதே போல நிலைப்பாடும் இருந்தது. ஆனால் அதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையிலே கையாண்ட விதம்தான் இன்றைக்கு நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு ஹதீஸிலே அறிவிக்கிறார்கள். அதாவது இந்த செய்தியை சொல்ல வருவதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு மனைவி என்பவளை ஒரு சந்தோஷத்திற்காக மட்டுமே இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அதிகம் நாம் பார்க்கலாம். தேவை ஏற்படும் பொழுது மட்டும்தான் மனைவிடத்திலே சந்தோஷமாக இருப்பது. தேவை முடிந்த பிறகு மற்ற எல்லா நேரங்களிலும் அவளிடத்திலே கடுகடுப்போடு ஒரு விதமான ஒரு முகசுளிப்போடு நடந்து கொள்வது ஆக குடும்பத்திலே இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் மாதவிடாய் நேரத்திலே இருக்கும் பொழுது, ஆயிஷா அம்மா ஆயிஷா அம்மா அவர்கள் சொல்கிறார்கள், நான் மாதவிடாய் நேரத்திலே இருக்கும் பொழுது தண்ணீர் குடித்துவிட்டு நான் நபியிடம் கொடுப்பேன். நான் எங்கு வாய் வைத்து குடித்தேனோ அதே இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வாய் வைத்து தண்ணீர் குடிப்பார்கள். அதே போல நான் மாதவிடாயிலே இருக்கும் பொழுது எலும்பு துண்டை நான் எங்கு நான் கடித்துவிட்டு நபியிடம் தருவேன். நான் எங்கு வாய் வைத்து கடித்தேனோ அதே இடத்தில் நபி அவர்களும் வாய் வைத்து கடித்து சாப்பிடுவார்கள். தேவைக்கு மட்டும் மனைவிடத்திலே அன்பாக பழகுவது, அன்பாக நடந்து கொள்வது என்பது அது குடும்பத்திலே ஒரு ஆரோக்கியமான நிம்மதிக்கு அது வழிவகுக்காது. எல்லா நேரங்களிலும் எல்லா நேரங்களிலும் மனைவியோடு அன்பாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு நபி அவர்களுடைய இந்த ஒரு நிகழ்ச்சி நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு முன் உதாரணம்.
அதே போல ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஒரு சண்டையிலே ஒரு தவறான ஒரு வார்த்தையால் கேட்டு விடுவார்கள். இருவருக்கும் இருவருக்கும் இடையிலே ஒரு சில சமயங்களில் சில நேரங்களில் சண்டைகள் வரும். ஆனால் ஒரு நேரத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பாத்திமா அவர்களை பார்த்து கிழவியின் மகளே என்று ஒரு கோபத்திலே சொல்லிவிடுவார்கள். கிழவியின் மகள் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களை திருமணம் முடிக்கும் பொழுதே நாற்பத்தி ஐந்து வயதில் திருமணம் முடிப்பார்கள். அதிலே கடைசி பெண் குழந்தையாகத்தான் பாத்திமா பிறப்பார்கள். ஒரு வயதான ஒரு நிலையில் தான் பாத்திமாவை பெற்றெடுப்பார்கள். அதை குத்தி காட்டக்கூடிய ஒரு இந்த விதத்தில் ஆயிஷா அம்மா அவர்கள் பாத்திமாவை பார்த்து கிழவியின் மகளே என்று பேசிவிடுவார்கள். இதை கேட்டதும் பாத்திமா அவர்களுக்கு மனதிலே ஒரு வருத்தம் ஏற்பட்டுவிடும். நம்முடைய தாயை பார்த்து இப்படி சொல்லிவிட்டார்களே என்று அவர்கள் அழ ஆரம்பித்து விடுவார்கள். ஆயிஷா அம்மா அவர்கள் பாத்திமாவுடைய இந்த அழுகையை பார்த்ததும் அவர்களுக்கு ஒரு மனதிலே ஒரு தயக்கம், பயம் வந்துவிடும். அடடா, இது போல ஒரு தவறான வார்த்தையால் பேசிவிட்டோமே, இந்த நேரத்தில் பாத்திமா அழுது கொண்டிருந்தால் நபி அவர்கள் வரக்கூடிய நேரம் ஆயிற்று, என்ன செய்வது என்று ஆயிஷா அம்மா அவர்களுக்கு ஒரு பக்கம் தயக்கம், பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒரு பக்கம் வருத்தம். சரியான சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே வருகிறார்கள். பாத்திமா அழுது கொண்டிருக்கிறார்கள். காரணம் கேட்கும் பொழுது பாத்திமா அவர்கள் நடந்ததை சொல்வார்கள். இது போல ஒரு பேச்சு வாக்கில் ஆயிஷா என்னை கிழவியின் மகளே என்று சொல்லிவிட்டார், கிழவியின் மகளே என்று சொல்லிவிட்டார் என்று நபியிடம் முறையிடும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நேரத்திலே என்ன செய்திருப்பார்? இதுவே நம்முடைய குடும்பத்திலே இது போல நடந்திருந்தது என்று சொன்னால் அது எப்படி நீ இப்படி ஒரு வார்த்தையை சொல்லலாம்? என்னுடைய மகளை பார்த்து நேற்று வந்த நீ இது போல எப்படி சொல்ல முடியும்? மறைந்த என்னுடைய முன்னாள் மனைவியையும் வேற நீ தவறாக பேசியிருக்கிறாய் என்று குடும்பத்திலே ஒரு சின்ன வார்த்தை கிடைத்தால் போதும், அதை வைத்துக் கொண்டு எவ்வளவு பிரச்சனைகள் செய்ய முடியுமோ அவ்வளவு பிரச்சனைகளும் இன்றைக்கு சர்வசாதாரணமாக நம்மால் செய்ய முடியும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முறையிடும் பொழுது கூட அழகான ஒரு நகைச்சுவை உணர்வோடு அங்கே நடந்து கொள்வார்கள். அவர்கள் உன்னை கிழவியின் மகள் என்று சொன்னால் நீயும் பதிலுக்கு நீங்கள் மட்டும் என்ன, நீங்களும் ஒரு கிழவனின் மனைவி என்று நீங்களும் சொல்லுங்கள்.
உடனே பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அங்கேயே சிரித்து விடுவார்கள். தந்தையே, நான் எப்படி உங்களை கிளை கிழவனின் மக மனைவி என்று சொல்ல முடியும்? அங்கே ஆயிஷா அம்மா அவர்களும் சிரித்து விடுவார்கள், பாத்திமா அவர்களும் சிரித்து விடுவார்கள், அவர்களோடு சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சிரிப்பார்கள். குடும்பத்திலே ஏதாவது ஒரு பேச்சு வாக்கில் ஏதாவது ஒரு தவறான வார்த்தை ஏற்பட்டாலும் கூட அங்கே சாதுரியமாக அவர்களை சமாளித்து அதை திசை திருப்பக்கூடிய ஒரு முக்கிய ஒரு பொறுப்பு ஆண்களுடைய கையிலே இருக்கிறது. ஏனென்றால் பெண்கள் அவர்களை பற்றி நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு பேச்சுவாக்கில் எதையாவது யோசிக்காமல் ஏதாவது ஒரு சமயம் பேசிவிடுவதுண்டு. அப்படி பேசும் பொழுது அதை நேக்காக எவ்வாறு அதை சமாளிக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் அது ஆண்களிடத்திலே இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் அதை பெரிதுபடுத்தாமல் அந்த நேரத்திலே பொறுமையாக இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய இல்லற வாழ்க்கை, அந்த குடும்ப வாழ்க்கை நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கு நிறைய குடும்பத்திலே வரக்கூடிய பிரச்சனைகள் அதனுடைய பின்னணி காரணத்தை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஒன்றுமே இருக்காது. பெரிய பிரச்சனை, பெரிய சண்டை, வருட கணக்கிலே பேசாமல் இருப்பார்கள். அதனுடைய ஆரம்பம் என்ன என்று கேட்கும் பொழுது சிறிய ஒரு வார்த்தை தான் இருக்கும். இது போல ஒரு வார்த்தை என்னை பார்த்து பேசிவிட்டால், இது போல அவர் என்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார், ஒரு சிறிய ஒரு வார்த்தை அது எவ்வளவு பெரிய சண்டை ஆகிறது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்திலும் இன்றைக்கு நம்மிடத்திலே நடப்பது போல சில சில பிரச்சனைகள் ஏற்படதான் செய்தது. ஆனால் அதை நபி அவர்கள் சமாளித்த அந்த விதம்தான் இன்றைக்கு நமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரி. இதையெல்லாம் விட இன்னும் ஒரு வேடிக்கையான ஒரு நிகழ்ச்சி வரலாற்றிலே நாம் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களில் ஆயிஷா அம்மா அவர்களும் நபி அவர்களுடைய இன்னொரு மனைவியான ஹப்சா அவர்களும் ஒரு நெருக்கமான ஒரு தோழமை. எல்லா மனைவி ஒன்பது மனைவிமார்கள் ஒரே நேரத்தில் வாழ்ந்தாலும் கூட இந்த இரண்டு மனைவிகளும் ஆயிஷாவும் ஹப்சாவும் அவர்களுக்குள்ளே அடிக்கடி பேசிக் கொள்வது, ஒரு நெருக்கமான ஒரு உறவு இருந்தது. இவர்களுக்கு போட்டியாக சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்களுடைய அழகை பார்க்கும் பொழுது இவர்களுக்கு மனதிலே ஒரு விதமான ஒரு பொறாமை எண்ணம் இருக்கும். பொதுவாக எங்கே நபி அவர்கள் அவர்களுடைய அழகை பார்த்து மயங்கி விடுவார்களோ, அங்கேயே அடிக்கடி சென்று விடுவார்களோ என்று அவர்களுடைய உள்ளத்திலே ஒரு தயக்கம்.
ஒரு முறை ஆயிஷாவும் ஹப்சாவும் பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது அங்கே சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வருவார்கள். வரும் பொழுதே நல்ல அலங்கரித்துக் கொண்டு வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டு இருக்கக்கூடிய எல்லா அலங்காரங்களையும் அழகான ஒரு தோற்றத்தோடு அங்கே வருவார்கள். இதை பார்க்கும் பொழுதே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பார்க்கும் பொழுதே ஒரு சிறிய ஒரு கோபம். உடனே ஹப்சாவிடத்திலே சொல்வார்கள், பாருங்கள் எப்படி வருகிறார் பாருங்கள். உடனே ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்வார்கள், இப்பொழுது வேடிக்கையை மட்டும் பார், என்ன செய்கிறேன் என்று பார் என்று சொல்லிவிட்டு உடனே சௌதாவை பார்த்து ஹப்சா சொல்வார்கள், சௌதாவே உனக்கு விஷயம் தெரியாதா, ஒற்றை கண் தஜ்ஜால் வெளிப்பட்டு விட்டான் என்று சொல்வார்கள். உடனே சௌதா அவர்களுக்கு தூக்கி வாரி போட்டது, தஜ்ஜால் வந்து விட்டான். உடனே அவர்கள் பயத்திலே இப்பொழுது என்ன செய்வது என்று கேட்கும் பொழுது ஓடிப்போய் அந்த ரூமிலே ஒளிந்து கொள்ளுங்கள், அந்த அறையிலே ஒளிந்து கொள்ளுங்கள் என்று ஹப்சா அவர்கள் ஒரு அறையை காட்டுவார்கள். இவர்களும் ஓடி போய் அந்த அறையிலே ஒளிந்து கொள்வார்கள். இங்கே ஆயிஷாவுக்கும் ஹப்சாவுக்கும் சிரிப்பு அதிகமாகிவிடும். ஏனென்றால் அந்த அறை ஒரு பாலடைந்த ஒட்டடையாக இருக்கக்கூடிய தூசியும் இதுவுமாக இருக்கக்கூடிய ஒரு பாலடைந்த ஒரு அறை. அந்த அறைக்குள்ளே அலங்காரத்தோடு இவர்கள் உள்ளே போய்விட்டார்கள். சிரித்துக் கொண்டு இவர்களால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே வருகிறார்கள். இவர்கள் எதற்காக சிரிக்கிறார்கள் என்பது நபி அவர்களுக்கு புரியவில்லை. அவர்கள் காரணம் கேட்கிறார்கள், அதை சொல்வதற்கு கூட அவர்களால் முடியவில்லை. அந்த அளவிற்கு அவர்கள் சிரிக்கிறார்கள். உடனே நபி அவர்களிடத்திலே சொல்கிறார்கள், அந்த ரூமிலே சென்று பாருங்கள். நபி அவர்கள் அங்கு பார்க்கும் பொழுது உள்ளே சௌதா, ஏன் இங்கே வந்து இருக்கிறீர்கள் என்று நபி அவர்கள் கேட்கும் பொழுது, இல்லை, ஒற்றை கண் தஜ்ஜால் ஒற்றை கண் தஜ்ஜால் வெளிப்பட்டு விட்டானாம், எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. உடனே நபி அவர்கள் அவர்களுடைய தோற்றத்தை பார்க்கும் பொழுது அலங்காரத்தோடு உள்ளே வந்தவர்கள் அந்த ரூமிற்குள்ளே போனதும் தலையில் அவர்களுடைய மேனியில் முழுவதுமாக ஒட்டடை தூசியுமாக ஆனதை பார்க்கும் பொழுதே நபி அவர்களுக்கு அங்கே சிரிப்பு வரும். ஆனால் அந்த இடத்திலே சிரித்திருந்தார்கள் என்று சொன்னால் உண்மையில் சௌதா அவர்களுக்கு ஹப்சாவின் மூல ஹப்சாவின் மேலும் ஆயிஷாவின் மேலும் ஒரு கோபம் அங்கே வந்திருக்கும். ஆனால் நபி அவர்கள் அங்கே சிரிக்காமல், தஜ்ஜால் இன்னும் வெளிப்படவில்லை, அதற்கு இன்னும் நாள் இருக்கிறது என்று அங்கே சொல்வார். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபி அவர்களுடைய வீட்டிலேயும் இதே போல சிறு சிறு வேடிக்கையான நிகழ்வுகள், சில சில வேடிக்கையான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்திருக்கிறது. ஆனால் நபி அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களிடத்திலே எவ்வளவு வேடிக்கையான கேலியான நிகழ்ச்சிகள் வந்தாலும் அதை அவர்களோடு சேர்ந்த நகைச்சுவை உணர்வோடு அவர்களிட அவர்களோடு அதை அனுபவிப்பார்கள்.
எந்தெந்த இடத்திலே கோபப்பட வேண்டுமோ அந்த இடத்தில் மட்டும்தான் நபி அவர்கள் கோபப்படுவார்கள். ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கற்பின் மீது அன்றைக்கு இருந்த எதிரிகள் ஒரு தவறான ஒரு அவதூறை கிளப்பி விட்டு விடுவார்கள். ஆயிஷாவுடைய நடத்தை சரியில்லை. இது நபி அவர்களுடைய இது ஒரு பெரிய ஒரு வரலாறு. நபி அவர்கள் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. ஆயிஷாவின் மீது இப்படி ஒரு பழியை சுமத்தி விட்டார்களே, அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. இருந்தாலும் இது இறைவனிடமிருந்து இதற்கு ஆயிஷா நிரபராதி என்கிற உத்தரவு வரும் வரை நபி அவர்கள் பொறுமையாக இருந்தார்கள். எதற்கும் ஆயிஷாவை பற்றி நபி அவர்கள் தங்களோடு இருந்தவர்களிடத்திலே விசாரித்தார்கள். அப்படி விசாரிக்கும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி தங்களுடைய இன்னொரு மனைவி ஜைனப் பின்த் ஜஹஷ் அவர்களிடம் கேட்பார்கள், ஆயிஷாவை பற்றி உங்களுக்கு இப்படி செய்தி வந்திருக்கிறதே, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று தங்களுடைய இன்னொரு மனைவியான ஜைனபிடத்திலே கேட்பார்கள். இங்கே நாம் ஒரு செய்தியை கவனிக்க வேண்டும். ஆயிஷா அவர்கள் நபி அவர்களுக்கு ஒரு பிரியமான ஒரு மனைவி. ஆயிஷா ஆயிஷாவை பற்றி நபி அவர்கள் அதிக இடத்திலே பெருமை பாராட்டி பேசுவார்கள். இது எல்லா மனைவிமார்களுக்கும் சற்று மனதிலே வருத்தம் இருந்தாலும் கூட ஆயிஷாவை கீழே தள்ளிவிட்டு நபி அவர்களுடைய மனதிலே இடம் பிடிப்பதற்கு ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆயிஷாவை பற்றி நபி அவர்கள் கேட்கும் பொழுது ஆயிஷாவை பற்றி சொல்வார்கள், என்னுடைய பார்வையையும் என்னுடைய என்னுடைய காதையும் நான் அல்லாஹுடைய அல்லாஹுடைய ஆபத்திலிருந்து நான் பாதுகாத்துக் கொள்கிறேன். வல்லாஹி, இறைவன் மீது ஆணையாக ஆயிஷாவை பற்றி எந்த ஒரு தவறான செய்தியும் சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு சுத்தமானவர்கள், தூய்மையானவர்கள் என்று ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆயிஷாவை பற்றி நபியிடத்திலே பெருமையாக சொல்வார்கள். இதை கேள்விப்பட்டதும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகிவிடும். ஏனென்றால் அவர்கள் அவர்களுக்கு போட்டியாக இருப்பதே அழகிலும் சரி அறிவிலும் சரி அவர்களுக்கு போட்டியாக இருப்பதே ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான். அந்த நேரத்திலும் கூட ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆயிஷாவை பற்றி இப்படி சொல்வதை கேட்டவுடன் இவர்களுக்கு என்ன சொல்வதென்றே தெரியாது. கடைசியிலே சொல்வார்கள், எனக்கு போட்டி, அறிவிலும் போட்டி அழகிலும் போட்டி ஜைனப் அவர்கள் தான். ஆனால் உண்மையில் அவர்கள் இரையச்சத்தாலும் அவர்களுடைய உயர்ந்த நற்பண்புகளாலும் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்துக் கொண்டான் என்று சொல்வார். எவ்வளவு ஒரு தங்களுடைய மனைவிகளுக்கு ஒன்பது மனைவிகளோடு வாழ்ந்தாலும் அவர்களிடத்திலே ஒற்றுமையை, ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி அழகிய முறையில் நபி அவர்கள் வாழ்ந்து நமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக இருந்துள்ளார். இப்படியெல்லாம் நபி அவர்கள் நகைச்சுவையோடு அன்போடு பாசத்தோடு இருந்தாலும் கூட கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டித்தும் விடுவார்கள். நபி அவர்களுடைய மனைவிமார்களில் ரொம்ப குட்டையாக இருக்கக்கூடிய, குள்ளமாக இருக்கக்கூடிய மனைவி என்று பார்க்கும் பொழுது ஹப்சா சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களுடைய மனைவிகளிலேயே சற்று குள்ளமான குள்ளமாக இருக்கக்கூடிய மனைவி. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு கோபத்திலே, ஒரு சண்டையில், நீங்கள் எப்பொழுது பார்த்தாலும் சஃபியாவை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் சஃபியாவோடே இருந்து விடுங்கள், அந்த குள்ளமான பெண்மணியே உங்களுக்கு போதும் என்று சொல்லிவிடுவார். நபி அவர்களுக்கு இதை கேட்டதும் கோபம் அதிகமாகிறது. ஆயிஷாவே, நீ சொன்ன அந்த வார்த்தையை கடலிலே போட்டால் கடல் அசுத்தமாகிவிடும் அளவிற்கு அது ஒரு கெட்ட வார்த்தை என்று அங்கே நபி அவர்கள் ஆயிஷாவை கண்டிப்பார்கள். எவ்வளவு அன்பாக இருந்தாலும் சரி, அரவணைப்பாக இருந்தாலும் சரி, மனைவியோடு எப்படி எந்தெந்த சந்தர்ப்பங்களில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நபி அவர்கள் அவர்களுடைய வரலாற்று நிகழ்ச்சிகள் மூலம் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டிவிட்டார். நாம் செய்ய வேண்டியது எல்லாம் ஒரே ஒரு நிலைதான். நபி அவர்களுடைய அந்த வரலாற்று நிகழ்ச்சிகளை அதிகமாக படித்து நம்முடைய குடும்பத்திலே எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு இல்லற வாழ்க்கையை அல்லாஹ் கூறுவது போல ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையாக வாழக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.